வணக்கம் சொந்தங்களே, மற்றும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய தினம் மற்றொரு முக்கியமான தகவல், இலங்கையிலே வாகன இறக்குமதி சம்பந்தமாக ஒரு முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் இலங்கை அரசாங்கம் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியினை வழங்கியிருக்கின்றது. கடந்த பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி முதல் அனைத்து வகையான வாகனங்களையும் இறக்குமதி செய்யலாம் என்று இலங்கை அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. ஆனால் இப்பொழுது ஒரு புதிய சிக்கல் இலங்கையிலே ஏற்பட்டிருக்கின்றது. இலங்கையினுடைய முன்னணி வங்கிகளினால் வழங்கப்படுகின்ற கடன் கடிதங்களை எல்சி எனப்படுகின்ற லெட்டர் ஆஃப் கிரெடிட் அவற்றினை ஜப்பானிய வங்கிகள் ஏற்க மறுப்பதாக இப்பொழுது வாகன இறக்குமதியாளர் சங்கத்தினுடைய தலைவர் இந்திக சம்பத் அவர்கள் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலே அறிவித்திருக்கின்றார். இது மிகப்பெரிய ஒரு நெருக்கடியினை இலங்கையிலே ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக இலங்கையினுடைய பிரபல்யமான வங்கிகள் ஜப்பானிய வங்கிகளுக்கு லெட்டர் ஆஃப் கிரெடிட்டை வழங்குவதன் ஊடாகத்தான் இந்த வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும். ஆனால் இப்பொழுது அவற்றினை ஏற்க ஜப்பானிய வங்கிகள் மறுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதற்கான காரணம் என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வாகன இறக்குமதியினை இடைநிறுத்திய பொழுது அப்போது இருந்த அரசாங்கம் செய்த ஒரு முறையற்ற செயலின் ஊடாகத்தான் இப்பொழுது இந்த விபரீதம் ஏற்பட்டிருப்பதாக ஜப்பானிய வாகன இறக்குமதியாளர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அக்காலத்திலே வழங்கப்பட்ட கடன் பத்திரங்களுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்திருந்த பொழுதும் அதற்கான பணத்தினை விடுவிப்பதில் இலங்கை அரசாங்கம் தடை செய்திருந்தது. இதன் காரணமாக இலங்கையின் பல்வேறு துறைமுகங்களில் பல வாகனங்கள் தேங்கி கிடக்கின்றன. அவற்றினை இப்பொழுது ஏல விற்பனை மூலம் அரசாங்கம் விற்க விற்பனை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. எனவே இதன் ஊடாக ஜப்பானிய வாகன இறக்குமதியாளர்களுக்கு அதற்கான பணம் இதுவரை கொடுக்கப்படவில்லை. இதன் காரணமாக அப்பொழுது ஜப்பானிய வங்கிகள் அந்த வாகன இறக்குமதியாளர்களுக்கு கடன்களை வழங்கி அவர்களை அந்த இடரிலிருந்து மீட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதன் காரணமாகத்தான் இந்த நடவடிக்கையினை ஜப்பானிய வங்கிகள் இப்பொழுது மேற்கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாங்கள் ஒரு வாகனத்தை இறக்குமதி செய்ய வேண்டும் என்றால் நேரடியாக ஜப்பானிய வாகன இறக்குமதியாளர்களுக்கு நாங்கள் இந்த பணத்தினை வழங்க முடியாது. அவற்றினை ஒரு வங்கிகளின் ஊடாகத்தான் வழங்க வேண்டும். இலங்கையில் இருக்கின்ற எந்த ஒரு வங்கிக்கும் நீங்கள் விரும்புகின்ற வங்கிக்கு சென்று அந்த எல்சியினை ஓபன் பண்ணுவதன் மூலமாக நீங்கள் அந்த ஜப்பானிய வாகன ஏற்றுமதியாளர்கள் ஜப்பானில் இருக்கின்ற ஒரு வங்கியோடு தொடர்பினை வைத்திருப்பார்கள். அந்த வங்கியோடு இலங்கையில் இருக்கின்ற வங்கிகள் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளும், அதற்கான பணத்தினை வழங்குவதாக ஒப்புறுதி அளிக்கும். அதன் பின்னராக இந்த கொடுக்கல் வாங்கல்கள் இடம்பெறுகின்ற பொழுது இந்த வாகனங்களும் இறக்குமதி செய்யப்படும். இதுதான் வாகன இறக்குமதி செய்யப்படுகின்ற முறை. இந்த முறையிலே இறக்குமதி செய்யப்படுகின்ற பொழுது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. அதற்கான கடன் பத்திரங்களை வழங்கியிருந்தன. ஆனால் அதற்கான பணத்தினை கொடுப்பதற்கு இலங்கை அரசாங்கம் அப்பொழுது தடை செய்திருந்தது. இதன் காரணமாக ஜப்பானுடைய வாகன ஏற்றுமதியாளர்கள் பலத்த இடர்களை எதிர்நோக்கியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்பொழுது ஜப்பானிய வங்கிகள் இலங்கை வங்கிகள் வழங்குகின்ற இந்த எல்சியினை ஏற்றுக்கொள்ள மறுப்பதாக வாகன இறக்குமதியாளர் சங்கத்தினுடைய தலைவர் அறிவித்திருக்கின்றார். எனவே இது தொடர்பாக இலங்கை அரசாங்கம் தான் ஜப்பானிய அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு இது தொடர்பான மேலதிகமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அதே போன்று அவர் மற்றொரு கோரிக்கையினையும் விடுத்திருக்கின்றார். இரண்டு ஆண்டுகளுக்குட்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு தான் அரசாங்கம் அனுமதி வழங்கியிருக்கின்றது. ஆனால் அதன் காரணமாக இலங்கையிலே வாகனங்களுடைய விலைகள் மிக அதிகமாக இருக்கின்றன. எனவே இவற்றினை குறைந்தது ஐந்து ஆண்டுகளாக மாற்ற வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இதனையும் அரசாங்கம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் இலங்கையிலே வாகன இறக்குமதி ஆரம்பித்திருக்கின்றது என்ற மகிழ்ச்சியில் மக்கள் இருந்தாலும் கூட இப்பொழுது அதற்கு ஒரு தடை வந்திருக்கின்றது. இந்த தடையினை இலங்கை அரசாங்கம் ஜப்பானிய அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதன் ஊடாகத்தான் தீர்த்து கொள்ள முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே மக்களுக்கு மிக விரைவிலே இதற்கான சாதகமான பதில் கிடைக்கும் என்றும் நாங்கள் நம்புகின்றோம். எனவே இந்த தகவலோடு மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கலாம்.